தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு நாளை முதல் தொடங்குகிறது. சென்னையில் ட்ரோன் சேவையை செயல்படுத்த புதிய ஒப்பந்தம் கோரியுள்ளதாக மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மத்திய அரசு மருத்துவமனைகளில் காவலர்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்து சதவீதம் வரை அதிகரிக்க மத்திய சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் வலுத்து வரும் மருத்துவர்களின் போராட்டம் எதிரொலியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ஒதுக்கியுள்ளதாக மத்திய அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். போதிய நிதி ஒதுக்குவதை உறுதி செய்ய கோரி முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்த நிலையில் எக்ஸ் பக்கத்தில் அவர் விளக்கம் அளித்து பதிவிட்டுள்ளார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. அரசுமுறை பயணமாக நாளை மறுநாள் பிரதமர் மோடி போலந்து நாட்டிற்கு பயணம் மேற்கொள்கிறார். போலந்து பயணத்தை முடித்துக் கொண்டு இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் மோடி உக்ரைன் செல்ல உள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதும் குரங்கம்மை தொற்று வேகமாக பரவி வரும் நிலையில் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஒண்டி வீரன் நினைவு வீர வணக்க நாளையொட்டி தென்காசி மாவட்டம் முழுவதும் ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் உள்ளனர். இந்தியாவுக்கு ஆயிரம் மெகாவாட் மின்சாரத்தை வழங்க நேபாள அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். டெல்லியில் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த பொழுது மாயமான சிறுவன் கால்வாயில் சடலமாக மீட்கப்பட்டான். இது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.